குரூப் ஃபோர் தேர்விற்கு அறுபது நாட்களே உள்ளன. குரூப் ஃபோர் தேர்வில் நூற்றி எழுபத்தி ஐந்திற்கு மேல் எடுப்பதற்கான ஒரு பிரம்மாண்டமான திட்டம் இதோ. சுமார் முப்பத்தைந்தாயிரம் கேள்விகள், சதீஷ் குருநாத்தின் வகுப்புகள், பாக்கெட் நோட்ஸ் பிடிஎஃப் அடங்கிய கேப்டன் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. வகுப்புகளை எடுப்பது உங்கள் சதீஷ் குருநாத் அவர்கள். கேப்டன் பேட்சிற்கு தொண்ணூத்தி மூன்று சதவீதம் ஆஃபர் வழங்கப்படுகிறது. ஆஃபர் விலை வெறும் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் மட்டுமே. கேப்டன் பேட்சில் இணைய I want to join captain batch என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். GURUNATH I A S academy, cantonment, B S N L office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் வணக்கம். வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் பழைய சிலபஸ்னா எதை வேணா எடுத்துடலாம். ஆனா புது சிலபஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு சப்ஜெக்ட்ல இருந்தா நாங்க கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க போறோம். அதாவது பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ், இது நாலுல இருந்தா கேட்க போறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. அதனால புது சிலபஸ் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லா எடுத்திருக்கோம். அடுத்த தரமான கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்பு கண்டிப்பா உண்டு. அதனால கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கறவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வகுப்புல நான் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குல்ல, இது ஜூலை பன்னெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை எப்படி வேகமா படிச்சு முடிக்கிறது? அதாவது வேகமா படிச்சு முடிக்கிறதுனா அவசர அவசரமா இல்ல, வேகமா நிதானமா அதே சமயத்துல விவேகமா எப்படி மைண்ட்ல ஏத்துறது, எல்லா கான்செப்ட், எல்லா டேட்டா, எல்லா fact, Tamil G S, Tamil Tamil G S maths சொல்லிட்டு எல்லாத்தையும் எப்படி பொளந்து கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றீங்க அப்படின்னா, சார் அப்ப பாலிட்டி எடுக்கிறேன், பாலிட்டில முகவரை படிக்கிறேன், ஆனா படிச்சுட்டே இருக்கப்ப ஐயோ முகவரைன்னு சொல்லிட்டு இந்த டாபிக் மட்டும் தானே படிக்கிறோம், இன்னும் எக்கனாமிக்ஸ் இருக்கே, இன்னும் தமிழ் இருக்கே, இன்னும் மேத்ஸ் இருக்கே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இதை மூடி வச்சு நான் தமிழை திறக்கிறேன் சார். தமிழை திறக்கிறப்ப ஐயோ இதை உட்காந்துட்டு சும்மா இத்தனோண்ட படிச்சுட்டு இருக்கோமே, இன்னும் யூனிட் சிக்ஸ் இருக்கே, இன்னும் ஜாகிரபி இருக்கே, இன்னும் ரீசனிங் இருக்கே சொல்லிட்டு நான் இதை மூடி வச்சு ரீசனிங்கை திறக்கிறேன் சார். அதை போட்டு பார்த்துட்டே இருக்கப்பவே எனக்கு ஜிஎஸ் ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பதட்ட நிலையில இருக்கீங்க. பதட்டாதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப நீங்க ஒரு சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெச் தான் டக்குன்னு முடிச்சு விட்டுணும். அடுத்த சப்ஜெக்ட்னா ஒரே ஸ்ட்ரெச் தான் டக்குன்னு முடிச்சு விட்டணும். சரியா? ஒரே ஸ்ட்ரெச்ல ஒன்னு ஒன்னா கொத்து கொத்தா முடிக்கணும் இந்த சமயத்துல. அதனால வந்து வேகமா படிச்சு முடிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நீங்க ரிவிஷன் பண்ற ஸ்டூடெண்ட்ஸா இருங்க, நீங்க ஃப்ரெஷரா கூட இருங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, world map India map, world map India map கடைக்கு போயிட்டு ஒரு பத்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. ஒவ்வொன்றும் ஒரு பத்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. இதை போட்டு வச்சு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல படிக்கிறதை எப்படி முடிக்கிறீங்க, அதாவது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் வீட்டில் படிச்சிருக்கவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அப்புறம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றேன். ரைட்டா? எப்படி வந்து ஃபாஸ்டா படிச்சு முடிக்கிறது? நீங்க வேர்ல்டு மேப் இந்தியா மேப் மட்டும் பத்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சு கையில வச்சுங்க. நீங்க ஸ்கூல் புக்கை திறக்கிறப்ப அந்த மேப் மட்டும் கையில இருக்கட்டும். ரைட்டா? நான் இது ஜாகிரபிக்காக மட்டும் சொல்ல, ஐஎன்எம், யூனிட் சிக்ஸ், எக்கனாமிக்ஸ், என்ன ஹிஸ்டரி, பாலிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொல்றேன். அதாவது வேர்ல்டு மேப் இந்தியா மேப் கையில வச்சிருந்தா ஃபாஸ்டா முடிச்சிடலாம். எப்படி சொல்றேன்? அதுமாதிரி வந்து தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் பவனந்தி முனிவர் போட்டோ இருக்குல்ல, அதை கையில வச்சுக்கோங்க. அது அப்புறம் வரேன். இப்போ ஜிஎஸ் சொல்றேன். ரைட்டா? ஏன்னா ஜிஎஸ் தானே பெரும்பாலும் ஃபாஸ்டா முடிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழ் கூட பொழந்து கட்டிட்டோம். ரைட்டா? பொழந்து கட்டியிருப்பீங்க நீங்க. ஜிஎஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், சரியா? ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன். ஜாகிரபி, ஜாகிரபிக்கு பொறுத்த வரைக்கும் மேப் கன்ஃபார்ம். நான் அதுல இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். ஜாகிரபில இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். ஐஎன்எம், பாலிட்டி எல்லாத்துக்கும் சாம்பிள் காட்டுறேன். யூனிட் சிக்ஸ் சாம்பிள் காட்டுறேன். ஒரு மேப்பை வச்சு எல்லாத்தையும் எப்படி முடிக்கிறது சொல்றேன் பாருங்க. இப்ப ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கு. டென்த் லெசன் தானே, டென்த் லெசன் தானே பெரும்பாலும் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஆறுகள், எல்லா இயற்கை வளங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய இந்த டென்த் லெசன் தானே, இதெல்லாம் படிப்பீங்க எல்லாமே. அப்புறம் தானே six to ninth. Tenth lesson எப்படி ஃபாஸ்டா முடிக்கிறது? எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு பேஜுக்கு ஒரு பேஜுக்கு அஞ்சு நிமிஷம் தான். ஒரு பேஜை நீங்க முடிக்கணும்னா அஞ்சு நிமிஷம் தான். மேப் இருந்துச்சுன்னா ஃபாஸ்டா முடிச்சிடலாம். எப்படி அப்படின்னா, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்குன்னு வைங்களேன், டென்த் லெசன்ல ஃபர்ஸ்ட் பேஜ் நான் சாம்பிள் சொல்றேன், ரைட்டா? இது மாதிரி தான் எல்லா பேஜஸும் நீங்க படிச்சு முடிக்கணும். குறிப்பிட்ட டைம்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கணும், ரைட்டா? இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்துக்குவோம். இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல என்னெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் வரிசையா பாருங்க, சரியா? இப்ப மேப்பை கையில வச்சுக்கோங்க. இப்ப நீங்க படிப்பீங்களா, இந்திய பரப்பளவில் உலகின் ஏழாவது பெரிய நாடாகவும் ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வேர்ல்டு மேப்பு இந்தியா மேப்பும் கையில இருந்தா தான் இது புரியும் உங்களுக்கு. அதாவது உலகத்திலே இந்தியா வந்து ஏழாவது பெரிய நாடுப்பா, அப்ப உலக வரைபடம் நம்ம கையில இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன் பாருங்களேன். இப்ப உலக வரைபடம்னா இதான் உலக வரைபடம், ரைட்டா? இதுல உங்களுக்கு நீங்க இங்க இருக்கீங்க, இங்க இருந்துட்டு எல்லாத்தையும் படிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வரணும். இதான் உலக வரைபடம். இதுல ஃபர்ஸ்ட் எது எதெல்லாம் சொல்லிட்டு எந்தெந்த நாடுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாதான் உங்களால ஃபாஸ்டா படிச்சு முடிக்க முடியும். இது நார்த் அமெரிக்கா, என்ன இது South America, North America, South America, இது ஃபுல்லா ஆப்பிரிக்கான்னு சொல்லுவாங்க. North America, South America, Africa, இது ஃபுல்லாத்தையும் சேர்த்து ஆசியான்னு சொல்லுவாங்க. அந்த ஆசியாக்குள்ளதான் இந்தியா இருக்கு. இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுல உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த மனப்பான்மைக்கு வாங்க, ரைட்டா? சப்ப North America, South America, Africa, Asia, இதான் ஐரோப்பா. யூரோப்பு படையெடுத்து வந்தாங்களே ஒரு அஞ்சு பேர் வந்து இந்தியா கொள்ளடிச்சிட்டு போனாங்களே, இருநூத்தி ஐம்பது வருஷம் கொள்ளை அடிச்சாங்களே, ஏன்னா நடுத்தரில் இந்தியா விட்டுட்டு போனாங்களே, அவங்க வாழக்கூடிய இடம் இந்த ஐரோப்பா. ஏன்னா குறிப்பா போர்ச்சுகீஸு, பிரெஞ்சு, டச்சு எல்லாமே அங்கதான் இருக்காங்க. அப்புறம் இது ஆஸ்திரேலியா. இதான் முக்கியமான நாடுகள். North America, South America, Africa, ஐரோப்பா, ஆசியா ஃபுல்லா ஆசியாக்குள்ளதான் இந்தியா இருக்கு, சைனா, ரஷ்யாலாம் இருக்கு. இது ஆஸ்திரேலியா. இந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. அப்ப நீங்க படிக்கிறப்ப என்ன சொன்னாங்க? உலகத்துல இந்தியா வந்து ஏழாவது பெரிய நாடா? அப்பா உலக வரைபடம் இதாப்பா, இதுல இந்தியா வந்து ஏழாவது பெரிய நாடுப்பா, ஐயோ ஐயோ சூப்பர்ப்பா அப்படிங்கிறப்ப ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய நாடுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருந்துச்சா? அப்ப ஆசியா இருக்குல்ல, ரஷ்யா, சைனா, அந்த ஆசியாலே ரெண்டாவது பெரிய நாடு இந்தியாப்பா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்ட்ல வரணும். ஸோ மேப்பை படிக்க படிக்க டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு படிக்கணும். ரீட் அவுட் தான். நீங்க ரிவிஷன் ஆஃப் ஃப்ரெஷர்ஸ் டக்கு டக்குன்னு ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஏழாவது பெரிய நாடு, ரெண்டாவது பெரிய நாடு, ஓகே ஓகே டக்கு டக்கு அடுத்து வா, அடுத்து வா. அப்புறம் இந்தியாவோட நிலப்பரப்பு என்ன? முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இந்தியாவோட நிலப்பரப்பு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். ஒட்டுமொத்த பூமி பரப்பளவுல இந்தியாவோட இடம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். அப்ப இந்தியா மேப் அப்படி கையில வச்சுக்கிட்டு உலகத்துல பெரிய ஏழாவது பெரிய நாடு இந்தியா, ஆசியாவில் ரெண்டாவது பெரிய நாடு இந்தியா, இந்தியாவின் பரப்பளவு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர், இந்தியா மொத்த பரப்பளவில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இடத்தை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேரா முடிச்சணும். ஃபர்ஸ்ட் பேராக்கு ஒரு நிமிஷம் தான். அது ஃப்ரெஷரோ எக்ஸ்பீரியன்ஸோ டக்கு டக்கு டக்குன்னு படிச்சு முடிச்சு போயிட்டே இருக்கணும். அடுத்த பேரா டக்குன்னு வரணும். அடுத்த பேரால சொல்லியிருப்பாங்க பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் மொத்த நில எல்லைகளை கொண்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அது என்னதுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவோட நிலப்பரப்பு இருக்குல்ல, டோட்டல் பார்டர், அந்த பார்டர் மட்டுமே பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். அதுதான் இங்க சொல்றாங்க.
பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் அதான் சொல்றாங்க. அது மாதிரி இந்தியாவோட எந்தெந்த நாடுலாம் வந்து எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்தியா, இதான் இந்தியா அப்படின்னா பாகிஸ்தான் எல்லையை பகிர்ந்து கொள்கிறதா, ஆப்கானிஸ்தான் குட்டியா எல்லையை பகிர்ந்து கொள்ளும். So Pakistan, Afghanistan, China, Nepal, Bhutan, Bangladesh, Myanmar. அப்ப அப்படி கண்ணு மூடிட்டு யோசிக்கணும் மேப்பை வச்சுக்கிட்டு. Pakistan, Afghanistan, China, Nepal, Bhutan, Bangladesh, Myanmar. அப்படியே அந்த உலகத்துக்குள்ள போயிடணும், ரசிக்கணும், ருசிக்கணும், ரைட்டா? அந்த இடத்துல டயர்ட் ஆகக்கூடாது. வீட்டில் யாராவது கூப்பிட்டாங்க, கொஞ்சம் இருங்கம்மா பங்களாதேஷ் இருங்கம்மா, எல்லைகளை பகிர்ந்து கொள்ள ஏழு நாடுகள்மா, பாகிஸ்தான்மா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானை விடக்கூடாது சார், விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மேல கொஞ்சம் கடுப்பு போடணும். ஆப்கானிஸ்தான் விடுங்கம்மா, இருங்கம்மா, இருங்கம்மா நிமிஷம், பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்மா, அம்மா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர், உலகத்துல ஏழாவது பெரிய நாடு, ஆசியால ரெண்டாவது பெரிய நாடு, டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ், முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு அறுநூத்தி அறுபது மூணு சதுர kilometre. Sir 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 tired, bore அடிக்கக்கூடாது, டக்கு டக்கு டக்குன்னு போகணும். அந்த எல்லா நாடுகளையும் அதிகமாக பார்டரை ஷேர் பண்றது பங்களாதேஷ் நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர். குட்டி பார்டரை ஷேர் பண்றது ஆப்கானிஸ்தான் நூத்தி ஆறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரா கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு டென் செகண்ட்ஸ். என்ன அடுத்த பாரால மொத்தம் இந்தியா வந்து ஒட்டுமொத்தமா எல்லையோட நீளம் வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூறு. ஆனா கடல் மட்டும் இருக்குல்ல, இந்த கடல் மட்டும் இந்த எல்லை நீளம் மட்டும் பாத்தீங்கன்னா அது மட்டும் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர்னு சொல்லி அடுத்த பாரால சொல்லியிருப்பாங்க. டக்குன்னு ஆறாயிரத்தி நூறு டிக் பண்ணு என்ன. அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் மற்றும் லட்சத்தீவு, இது ரெண்டும் நம்ம நாடு தான். அந்தமான் நிக்கோபார்லாம் இன்டர்நேஷனல் இல்ல, நம்ம நாடு. அது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர்னு சொல்லி அடுத்த பரால சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இந்தியாவோட துணை கண்டெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு இந்த பரால சொல்லியிருப்பாங்க. இதுல இந்தியாவில துணை கண்டெல்லாம் எதுலாம் இந்தியா துணை கண்டத்துல சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஸ்ரீலங்கா மட்டும் உள்ள இழுத்துருங்க. ஏன்னா பார்டர்ல ஸ்ரீலங்கா வராது, துணை கண்டத்துல ஸ்ரீலங்கா வந்துடும். நுட்பமா பார்க்கணும், ரைட்டா? அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேஜுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். இதுக்கு அடுத்த பேஜ்ல ஏதாவது கொடுத்துருப்பாங்கன்னா இமயமலை பத்தி சொல்லியிருப்பாங்க, அஞ்சு நிமிஷம். ஒட்டுமொத்த இமயமலையை முடிச்சுடணும். இது ஃபுல்லா இமயமலைப்பா, இது கிழக்கு இமயமலை, இது டிரான்ஸ் இமயமலை, இது மெயின் இமயமலைப்பா. ஒவ்வொரு இமயம ஒவ்வொரு இடத்துலயும் என்ன மாதிரி கிளைமேட், என்ன மாதிரி டெம்பரேச்சர், வெப்பநிலை என்ன, அதை தான் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன மலைத்தொடர் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப சன்ஸ்கானா இங்க சன்ஸ்கான்னு சொல்லிட்டு வரையணும். டக் டக் டக்குன்னு வரைஞ்சு லடாக், ஜன்ஸ்காரு, சரியா, ஜொஜிலா பாஸ், ஜிலிப்லா பாஸ், ஷிப்கிலா பாஸ்ன்னு சொல்லிட்டு அங்கங்க கொடுத்துருப்பாங்க. மேப் அப்படியே கண்ணு முன்னாடி தெரியணும், இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அத சமவெளி கொடுத்துருப்பாங்க, பாபா பா தராய் பாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிக்கணும். ஒவ்வொரு சமவெளியோட பண்புகள் என்ன முடிச்சு விடணும். அத தீபகற்ப பீடோமி, அது உள்ள மத்திய உயர்நிலங்கள், சென்ட்ரல் ஐலாண்டு, டெக்கான் பீடோமி கொடுத்துருப்பாங்க. அப்படியே பார்க்கணும், ஓ இதான் மத்திய உயர்நிலமா, ஓ இதான் டெக்கான் பீடோமியா, என்னென்னலாம் வெஸ்டர்ன் காட்ஸ், இதா ஈஸ்டர்ன் காட்ஸ் அப்படி சொல்லிட்டு, ரைட்டா? இது ஜாகிரபிக்கு ஃபர்ஸ்ட் லெசன் சொல்றேன். Second lesson, third lesson, fourth lesson, fifth லெசன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னா கிளைமேட் பத்தி கொடுத்துருப்பாங்களா, அதுக்கும் மேப் தேவை. வளங்கள் பத்தி கொடுத்துருப்பாங்களா, ஜார்க்கண்ட்ல இரும்பு இருக்கு, ஒரிசால பாக்சைட் இருக்கு, அதுக்கும் மேப் தேவை. டிரான்ஸ்போர்ட் பத்தி கொடுத்துருக்காங்களா, நேஷனல் ஹைவேஸ் அங்கிருந்து இங்க ஓடுது, அதுக்கு மேப் தேவை. ஒட்டுமொத்த ஜாகிரபிக்கே உலக வரைபடம் இந்தியா வரைபடம் வச்சு ஒரே நாள்ல டென்த்தே முடிச்சிடலாம். ரைட்டா? ஒரே நாள்ல டென்த்தே முடிச்சிடலாம். ஸோ அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. இது ஜாகிரபிக்கு மட்டும் இல்லை, சரி மேப்னால ஜாகிரபிக்கு மட்டும் நான் சொல்ல வரல, இந்திய தேசிய இயக்கத்துக்கும் சொல்ல வரேன். ரைட்டா? ஏன்னா இதெல்லாம் அப்ப நீங்க இந்த இந்த டைம்ல எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் ஃப்ரெஷர்ஸ் பாலிட்டிலாம் படிச்சிருப்பீங்க. பாலிட்டிக்கு வரேன். இப்போ இந்திய தேசிய இயக்கம்னு வச்சுக்கோங்க. ரைட்டா? இப்போ அதே டென்த் லெசன்ல ஸ்டார்ட் ஆகுதா? மறுமலர்ச்சி இயக்கங்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? சீர்திருத்த இயக்கங்கள் சொல்லிட்டு. அப்ப இந்த இயக்கங்கள் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்களேன். வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் வங்காளத்தில் ஆரம்பி ஆரம்பிக்கிறாங்க. ராஜாராம் மோகன் ராய்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். எடுத்து பாருங்க, புக்ல படிச்சிருப்பீங்க, ஹைலைட் பண்ணிருப்பீங்க. ரைட்டா? அப்ப டக்குன்னு நீங்க என்ன செய்யணும்னா இந்தியா மேப்ல இந்தியா மேப்ல ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ஒட்டுமொத்த ஐஎன்எம்ஏ மேப்பை வச்சு முடிச்சிடலாம். எப்படி? இப்ப மறுமலர்ச்சியா? மறுமலர்ச்சி வங்காளத்துல இங்க உட்கார்ந்துருக்காப்பா ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் இங்க டேபிள் போட்டு உட்கார்ந்துருக்காருப்பா. இங்க உட்கார்ந்துகிட்டு பிரம்ம சமாஜ் ஆரம்பிச்சாருப்பா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல. இங்க உட்கார்ந்துட்டு ஆத்மீய சபை ஆரம்பிச்சாருப்பா ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல. இங்க உட்கார்ந்துட்டு பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடி போராடி சதி ஒழிப்பு சட்டத்தை ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதில் வில்லியம் பென்டிக் அவர்களால் கொண்டு வர வச்சாருப்பா ராஜாராம் மோகன் ராய். இங்க உட்கார்ந்துருக்காருப்பா, உட்கார்ந்துருக்காரு, இங்க உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ராஜா ராம்மோகன் ராய், ராஜா ராம்மோகன் ராய் உட்கார்ந்துருக்காரு. சோ பெங்கால்னு யோசிக்கணும். அங்க ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கா, உயிர் அந்த ராஜா ராம்மோகன் ராய், அப்படி யோசிங்க. அதே இடத்துல கொஞ்சம் கீழே இங்க உட்கார்ந்துருக்காரு ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ராஜா ராம்மோகன் ராய் பக்கத்துல கொஞ்சம் நூறு கிலோமீட்டர் தள்ளி அங்கிட்டு ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் நூறு கிலோமீட்டர் தள்ளி. அங்க சமஸ்கிருத கல்லூரியில வந்து பிரின்சிபலாக ஒர்க் பண்ணார் யார் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வரதுக்கு மிகப்பெரிய பாடுபட்டார் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். அப்படியே இங்க வந்தீங்கன்னா இங்கதான் வந்து ஹென்றி டெரோசியா உட்கார்ந்துருக்காரு, டேபிள போட்டு ஹாயா உட்கார்ந்துருக்காரு, இளைய வங்காள இயக்கத்தை ஆரம்பிச்சவர். அப்படியே இங்க போனீங்கன்னா தட்சிணேஸ்வருங்கிற தட்சிணேஸ்வர் கல்கட்டால யாரு ராமகிருஷ்ண பரமஹம்சா ஒரு மடத்தை நடத்திட்டு வந்தாரு, ஒரு ஆன்மீக மடத்தை. அவர்கிட்ட போய் சிஷ்யனா சேர்ந்தவர் தான் இவரு யாரு சுவாமி விவேகானந்தர். இவங்க எல்லாருமே எங்க இந்த ஏரியா ஃபுல்லா பார்த்தாலே ஞாபகம் வரணும். அப்படியே இங்க வாங்க லாகூர், லாகூர்ல தான் ஆரிய சமாஜ் சுவாமி தயானந்த சரஸ்வதி. அப்படியே இங்க வாங்க உத்தரப்பிரதேச லக்னோ பக்கத்துல வாங்க அலிகார் இயக்கம், இது சையத் அகமது கான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு, இதுவும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ வருஷத்தை அப்படியே கோர்வையா இப்படி ஞாபகம் வச்சுக்கணும், மேப்பை வச்சு இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். முடிஞ்சு போச்சா? சாந்தல் கிளர்ச்சி அடுத்து என்ன படிப்பீங்க? நீங்க என்ன படிப்பீங்க? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கிளர்ச்சி படிப்பீங்களா? அப்படியே இங்க வாங்க மங்கள் பாண்டே இங்க இருக்காரா? முடிஞ்சு போச்சா? என்ன ஜான்சி ராணி இங்க உத்தரப்பிரதேசா? முடிஞ்சு போச்சா? யார் யார் முடக்கினாங்க? முடிஞ்சு போச்சா? அப்ப அதுக்கப்புறம் என்ன படிப்பீங்க? சாந்தல் கிளர்ச்சியா? சாந்தல் இருந்தா ஜார்க்கண்ட் பக்கத்துல வாங்க, சாந்தல் கிளர்ச்சி முடிஞ்சு போச்சா? சித்து மற்றும் கண்ணு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறுல சாந்தல் கிளர்ச்சி நடந்துச்சு. ஏன்னா வெளியா வெளியாட்கள் எல்லாமே இங்க வந்து லேண்ட் வாங்குறாங்க, இந்த இடத்துல வந்து லேண்ட் வாங்குறாங்க. ஏன்டா இந்த இடத்துல வந்து லேண்ட் வாங்குவீங்க பிரிட்டிஷ் வெல்த் கூட்டு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படணும். ஜார்க்கண்டை பார்த்து கோவப்படணும், மேப்பை பார்த்து கோவப்படணும். ரைட்டா? ஃபாஸ்டா அப்பதான் ரிவிஷன் பண்ண முடியும். ஓகே சாந்தல் கிளர்ச்சி மேப்பு, ஓகே ஓகே கோல் கிளர்ச்சி அது ஒடிசா, கோல் கிளர்ச்சியா ஒடிசா இங்க வா வா. முண்டா முண்டா அது சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பார்டர்ல வா, பார்டர்ல வா, முடிஞ்சு போச்சா? பிர்சா முண்டா முடிஞ்சு போச்சா? அதே மாதிரி நீங்க இந்திய தேசிய இயக்கம் ஆரம்பிக்கிறப்ப காங்கிரஸ் ஆரம்பிக்கிறப்பவே மேப்பு தான் முக்கியம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல பம்பாயில நடக்குமா? பம்பாயில நடக்கும், டபிள்யூ சி பானர்ஜின்னு யோசிக்கணும். அது கொல்கட்டாவா? கொல்கட்டால நடக்கும் என்ன அப்படின்னு யோசிக்கணும்.
தாதாபாய் நரோஜி, அதை வந்து இது கீழே ஃபெரோஷா மேத்தா அப்படின்னு சொல்லிட்டு sorry Badruddin first W C Banerjee, Dadabhai Naoroji, Badruddin Tyabji, அதுக்கப்புறம் ஜார்ஜ் யூலே. நாலு பேர் முதல் நாலு வருஷம் எங்க உத்தரப்பிரதேசல ஜார்ஜ் யூலே. ரைட்டா? நாலு மாநாடு முடிஞ்சு போச்சா? ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்ச இந்த பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால ரெண்டா உடச்சு விட்டவன் யார் அப்படின்னா கர்சனு. அப்ப இந்தியா மேப்ல இங்க பார்க்கணும். அதை எடுத்து அங்கேயே தான் போராட்டம் பண்ணாங்க. சுதேசி இயக்கம் அங்க ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்தியா ஃபுல்லா பரப்புனாங்க. யார் அப்படின்னா திலகர். திலகர் எந்த ஊரை சேர்ந்தவர்? பம்பாயை சேர்ந்தவர். கேட்டா பட்டு பட்டு பட்டுன்னு பஞ்சாப்ல சேர்ந்தவர் யார்? லாலா லஜ்பத் ராய் பஞ்சாபை சேர்ந்தவர். அப்படியே மேப்ல அங்க வைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சூரத்துல தான் பிளவு நடந்துச்சு. குஜராத்ல சூரத்துல பிளவு நடந்துச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பிளவு குஜராத்ல பாயிண்ட் வைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து பதினெட்டு ஃபுல்லா உலக போறப்ப வேர்ல்டு மேப் எடுத்துக்கணும். உலக போர் ஃபுல்லா போயிட்டு இருக்குப்பா, உலக போர் ஃபுல்லா போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல காந்தி வந்து உலகத்துல சவுத் தென்னாப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் அடிக்கிறார் அப்படின்னா நீங்க இந்தியா வேர்ல்டு மேப்பை வச்சு காந்தி எங்க இருந்து எங்க வராங்கிறத யோசிக்கணும். தென்னாப்பிரிக்கால இங்க வாழ்ந்துட்டு இருக்க காந்தி, இங்க இருக்கக்கூடிய காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இங்க வராரு. மைண்ட்ல ஓடணும், காந்தி அங்கிருந்து இங்க வராரு. இங்க சம்பாரண் சத்தியாகிரகா, சம்பாரண் சத்தியாகிரகா எங்க ஆரம்பிக்கிறாரு? சம்பாரண் சத்தியாகிரகனோடனே உங்களுக்கு வந்து எங்க போகணும்? உங்களுக்கு வந்து பீகார் பக்கத்துல போகணும். சம்பாரண் சத்தியாகிரகா டீங்காதிய முறையை எதிர்த்தார். அப்புறம் கேடா சத்தியாகிரகனா குஜராத்துக்கு வரணும். அகமதாபாத் மில்பரி எல்லாம் குஜராத்துக்கு வரணும். முடிஞ்சு போச்சா? ஒட்டுமொத்தமா நான் கோஆபரேஷன் மூவ்மெண்டா அப்ப இந்தியா ஃபுல்லா ஆரம்பிச்சார் ஞாபகம் வரணும். ஒத்துழையாமை இயக்கம் இந்தியா ஃபுல்லா ஆரம்பிச்சு விட்டாரு காந்தி. முடிஞ்சு போச்சா? ஒட்டுமொத்த ஐஎன்எம்ஏ மேப் வச்சு முடிச்சலாமா? ஜியாகிரபி மேப் வச்சு முடிச்சலாமா? சரி சார், பாலிட்டி என்ன சார் பண்ணுவீங்க? பாலிட்டி எப்படி சார் மேப் வச்சு முடிப்பீங்க? அதே டென்த் லெசன்ல பாலிட்டியை பாருங்க. ரைட்டா? நீங்க ஃபாஸ்டா நீங்க இண்டிவிஜுவலா நீங்க எப்படி நம்ம கிளாஸ் எடுக்கணும் எல்லாத்தையும் கவனிங்க. ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் படிக்கிறீங்களா அதான் சக்தி வாய்ந்தது. அது நம்ம கிளாஸ் கவனிப்பீங்களா, ஆப் ஸ்டோன்ஸ் யூடியூப், அதுக்கு நான் வரேன். ஸ்கூல் புக் வச்சு படிக்கிறீங்களா அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதனால ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன் எப்படி ஸ்கூல் புக்கை போர் அடிக்காம படிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மேப் வேணும். மேப்பு ஈர்ப்பு, மேப்பு ஈர்ப்பு, இந்த ரெண்டு இருந்தாலே கண்டிப்பா நீங்க பாஸ். என்ன ரைமிங் இருக்கா? Right, okay. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அதே மேப்பு தான் வேணும். பாலிட்டிக்கலா மேப்பு எப்படி வரேன்? ரைட்டா? இதெல்லாம் தான் ஆரம்பிப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அமைச்சரவை தூதக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு லைனை படிக்கிறீங்க. அப்படிங்கிறப்பவே இந்தியால ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கி தந்தாங்க. யாரு? கேபினட் மிஷன் பிளான், அதை தான் சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அப்படின்னாலே டக்குன்னு நீங்க எங்க போகணும் தெரியுமா? இந்தியால டெல்லிக்கு போயிடுங்க. டெல்லிக்கு போயிடுங்க. இந்தியால எங்க போயிடுங்க? டெல்லி. டெல்லியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அரசியல் நிர்ணய சபைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடக்குதுப்பா. இங்கதான் முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கதான்ப்பா ஒண்ணு கூடுறாங்க டெல்லியில. டெல்லி அது அரசியல் நிர்ணய சபை கூடாததுக்கு பக்கத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குப்பா. அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு ஏழு பேர் உட்கார்ந்துருக்காங்கப்பா. அவங்க யாருன்னா டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழுப்பா. அம்பேத்கர் தலைமையில ஒரு ஏழு பேர் வந்து இமேஜின் பண்ணுங்க, டெல்லியில ஒரு பெரிய பார்லிமெண்ட் பில்டிங், அரசியல் நிர்ணய சபை கூட்டம் அங்கதான் நடக்குது. ஏன்னா சச்சிதானந்தா சின்ஹா ஃபர்ஸ்ட் தலைமை தாங்கிறார், அதுக்கப்புறம் ராஜேந்திர பிரசாத் தலைமை தாங்கிறார். ஏன்னா மொத்தம் ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாள், அதாவது டோட்டல் இயர்ஸ் அவ்வளோ எடுத்துக்குது. அதில் தனியாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இப்போ அந்த அரசியல் நிர்ணய சபை பக்கத்துல கெஸ்ட் ஹவுஸ்ல அந்த ஏழு பேர் வரைவு குழு மெம்பர்ஸ் இருப்பாங்களே, யார்? அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், கோபாலசுவாமி ஐயங்காரு, கே எம் முனிஷி, சையத் முகமது சாதுல்லா, அம்பேத்கர், இவங்க இருக்காங்கல்ல, இவங்க வந்து உட்கார்ந்து அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல எழுதி எழுதிட்டு வராங்க. எங்க பக்கத்துல கெஸ்ட் ஹவுஸ்ல எழுதிட்டு, எப்ப ஆர்டிகல் ஒன்னு ஆர்டிகல் ரெண்டு இதை போடலாம்ல, ஓகே, அடிப்படை உரிமை எழுதணும்ல, எழுதுவோம். சரத்து பதினாலு சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் எழுதலாம்லப்பா. எங்க டெல்லியில உட்காந்து எழுதுறாங்க, அப்படி யோசிக்கணும். அம்பேத்கர் கேட்கிறாரு, சரத்து பதினாலு என்ன போடலாங்க? வரைவு குழு மெம்பர்ஸ் கேட்கிறாரு, சரத்து பதினாலு சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் போடுங்க அம்பேத்கர் எழுதுறாரு. வந்துட்டு எழுத எழுத இங்க பக்கத்துல வந்து இங்க டிஸ்கஸ் பண்றாரு, அரசியல் நிர்ணய சபையில படிக்கிறாரு. அப்ப அரசியல் நிர்ணய சபையில கூடிய எதிர்கட்சிகள்லாம் நோ நோ வைக்க கூடாது, நானா இதை தூக்குங்க அதை தூக்குங்கன்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அந்த காட்சி பார்த்துங்க, டக்கு டக்கு டக்குன்னு முடியும். நீங்க எங்கிட்டோ கான்ஸ்டியூஷனு, எங்கோ ஒரு அரசியல் நிர்ணய சபை, அப்படி இல்ல, உங்க வீடு தான். புரியுதா? அவங்க பாருங்க, அப்படி அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களால கண்டினியூஸா படிக்கவே முடியாது. அப்படி யோசிச்சுன்னா கண்டினியூஸா படிக்கவே முடியாது, ரைட்டா? நீங்க நீங்க ஒரு நீங்களே ஒரு அரசாங்க சிஎம் மாதிரி யோசிக்கணும், முதலமைச்சர் மாதிரி யோசிக்கணும், இந்த நாட்டை நீங்க தான் ஆட்சி செய்யற மாதிரி யோசிக்கணும். புரியுதா? நீங்க ஒரு மனுஷன் மாதிரி, நீங்க ஒரு நாட்டுல ஒரு சிட்டிசனா யோசிச்சாலாம் முடியாது, உங்களால மைண்ட்ல ஏறவே ஏறாது. இந்த நாட்டையே நீங்க தான் ஆட்சி செய்றீங்க. ஒரு பிரதமர் மாதிரி நீங்களே பிரதமர். நீங்க யார்? உங்க பேர் என்ன? பாலுவா? நீங்க பிரதமரா யோசிக்கணும். இந்த நாட்டை நான் தான் காப்பாத்துறேன். என்ன அரசியல் நிர்ணய சபை? என்ன அடிப்படை உரிமை? என்ன டிபிஎஸ்பி? அடிப்படை கடமை, அடிப்படை கடமை பதினோரு கடமைகள் இருக்கு. மக்கள் எல்லாம் ஒன்னா கேளுங்க. அடிப்படை கடமைகளை இந்தியாவுல எல்லா மக்களும் ஃபாலோ பண்றீங்க, கஷ்டப்பட்டு எழுதியிருக்கோம். நீங்க அப்படி உணர்வுபூர்வமா நீங்க மாறணும். உங்க நாடுங்க, நீங்க தான் பிரதமருங்க, நீங்க ஆஸ்பிரண்ட் இல்லைங்க, நீங்க பிரதமர், ரைட்டா? டக்குனு முடியுமா? நூத்தி அறுபத்தாறு நாட்கள் எடுத்துக்கும், இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு சட்ட திருத்தம் திரும்ப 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 பார்த்துட்டு பார்த்துட்டு மைண்ட் அப்படியே நடந்து நடந்துட்டு மைண்ட் மைண்ட்ல ஏத்தணும். டெல்லியில இருக்குப்பா, டெல்லியில உட்காந்துட்டு எல்லாம் எழுதுறாங்கப்பா. என்ன எச் சி முகர்ஜியும் V T Krishnamachari தான்ப்பா துணைத் தலைவர். அப்படியே காட்சி படுத்தணும். ராஜேந்திர பிரசாத் இப்படி உட்கார்ந்துருப்பாரு, இங்க எஸ் சி முகர்ஜி, இங்க V T Krishnamachari. ஹாலுக்குள்ள போகணும், அந்த ஹாலு உள்ள வந்து பார்க்கணும் எல்லாத்தையும். அம்பேத்கர் அங்க வந்து பேசுவாரு. டைம் டிராவல் பண்ணி ஹாலுக்குள்ள போகணும், ரைட்டா? பாலிட்டி முடிஞ்சா இது மாதிரி எல்லா டாபிக்ஸும் முடிச்சு விட்டலாம். மேப்பு மேப்பு முக்கியம், ரைட்டா? இப்போ இது யூனிட் சிக்ஸ். யூனிட் சிக்ஸும் சரி, யூனிட் சிக்ஸ் என்ன என்னங்க சொல்லியிருப்பாங்க? யூனிட் சிக்ஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க? இதுக்கு வரேன், இந்த இதுக்கு வரேன். யூனிட் சிக்ஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன பாளையக்காரரா? பாளையக்காரர் தானே மெயின். அப்புறம் இந்திய தேசிய இயக்கத்துல போராடினா தமிழ்நாட்டு போர் வீரர்கள். பாளையக்காரரா? பாளையக்காரர்னாலே எங்கப்பா இந்த வாரங்கள், தெலுங்கானா வாரங்கள் தான்ப்பா இந்த பிரதம பிரதாபருத்ரா காக்கத்திய பேரரசு முதல் முறை பாளையக்காரர் ஆரம்பிச்சாரா? அங்கதானே. அங்கிருந்து ஆரம்பிச்சு அது அப்படியே பின்பற்றி எங்க பின்பற்றுறாங்க? தமிழ்நாடு மதுரையில விஸ்வநாத நாயக்கர் பின்பற்றுகிறாரா? அரியநாதர் உதவியோட, அமைச்சர் அரியநாதர் உதவியோட பாளையக்காரர் முறை ஆரம்பிக்கிறாங்களா? அப்ப இங்கே ஒரு புள்ளியை வைக்கணும். என்ன? அப்புறம் பூலிதேவர், பூலிதேவர் கீழே திருநெல்வேலி, திருநெல்வேலி ஜில்லா ஃபுல்லா அங்க நிறைய இடத்த வந்து ஆட்சி செய்கிறார். யார் அப்படின்னா பூலிதேவர். அப்புறம் கொலோனல் ஹெரான் ஆற்காட்டுல இருக்கான், கொலோனல் ஹெரான். என்ன மாஃபூஸ் கானும் அப்படியே படையெடுத்து மதுரை வரைக்கும் வந்துட்டாங்க, மதுரையை கைப்பற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே போறப்ப பூலிதேவரை பத்தி ஐயோ புலிதேவர் இவ்வளோ பெரிய ஆளான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு தெளிச்சு ஓடிட்டாங்க திரும்ப அங்க. அப்படியே வரையணும் மேப்ல, அந்த காட்சிப்படுத்தணும். யூசுப் கான் வந்து அந்த புலிதேவரோட இடம்லாம் கைப்பற்றுகிறார். புலிதேவர் எங்கேயோ தப்பிச்சு போறார், காட்டுக்குள்ள இருப்பார், மரம் மரம் ஆறுகள் நடுவுல புலிதேவர் ஒளிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பார். புரியுதா? அப்புறம் வேலு நாச்சியார், சிவகங்கை, ராமநாதபுரம், சிவகங்கையை கைப்பற்றணும். வெள்ளாச்சி நாச்சி, வேலு நாச்சியார் பொண்ணு வெள்ளாச்சி நாச்சியார். முத்துவடுகர் காளையர் கோயிலுக்கு போறாருன்னா காளையர் கோயிலே யோசிக்கணும். கோயிலுக்குள்ள முத்துவடுகர் சாமி கும்பிட்டு இருப்பாரு, ஐயோ சாமி அப்படின்ட்டு டக்குன்னு பின்னாடி குத்திடுவாங்க. கொலோனல் பான் ஜாரு சாமி கும்பிட்டு இருக்கப்ப இவங்க பிரிட்டிஷ் எவ்வளவு போய் கோலத்தனம் பாரு, நேருக்கு நேர் மோத மாட்டாங்க இவங்க. ஏன்னா சாமி கும்பிட்டு நீ குத்துற கோவப்படணும் பான்ஜோர் மேல ரெண்டு அப்பா அப்புங்க இந்த பான்ஜோரை. ஏன்னா அதுக்கப்புறம் வேலுநாச்சியார் கைப்பற்றிட்டாங்க. எது? சிவகங்கைய மதுர் பாண்டிகள் உதவியோட. அப்புறம் கட்டபொம்மனு ஜாக்சன் முன்னாடி என்ன ஜாக்சனு நீ மட்டும் உட்கார்ந்துருப்ப, கட்டபொம்மன் நிக்க வைப்பிய, பிச்சிடுவேன் அப்படிங்கிறப்ப போற போக்கில் ஒரு ஒரு நபரை கொலை பண்ணிட்டு போனாங்க கட்டபொம்மன் குரூப்பு. என்ன அப்புறம் போய் அது நிரபராதின்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த உணர்வு மூலமா மெட்ராஸ் கவுன்சிலில் போறப்ப மெட்ராஸ் கவுன்சில் மூணு பேர், வில்லியம் ஓரம், ஜான் கெசமேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் இருப்பாங்களே, பேர் அப்படியே டக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. அந்த எழுத்துக்களே அப்படியே ஞாபகம் இருக்கு. எழுத்துக்களும் ஞாபகம் வரணுங்க, மேப்பும் ஞாபகம் வரணுங்க. அந்த எழுத்துக்கள் இங்க இருக்கு அப்படிங்கிறதும் எக்ஸாம்ல ஞாபகம் வரணும். படிக்கிறப்ப மேப் அங்கங்க அந்த அலங்காரம்லாம் ஞாபகம் வரணும். ரைட்டா? இது வந்து யூனிட் சிக்ஸ். ஏன்னா அப்ப உங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான். தமிழை பொறுத்த வரைக்கும் மனப்படம் மனப்படம் மனப்படம், கான்செப்ட் தான் இலக்கணம், முடிஞ்சு போச்சு. தமிழை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் கட்டு மனப்பாடம் கான்செப்ட், அதுக்கு மேப்புக்கு சம்மந்தமே இல்லை. வேணா பவனதி முனிவர் போட்டோவை கையில வச்சுட்டு படிங்க. பவனதி முனிவர் போட்டோவை கையில வச்சுட்டு நீங்க பாருங்க, தமிழை டாப் கியர் போட்டு ஏத்துங்க. ஏன்னா ஏன்னா முழுக்க முழுக்க மனப்பாடம் தான். கான்செப்ட்டுங்குவாங்க, ஆனால் இலக்கணத்தில் ஒரு சில தான் கான்செப்ட், மீதி எல்லாமே மனப்பாடம் தான். அது ஷார்ட்கட் போட்டு நானே பொழக்கிறேன், வர வர பொழந்திருக்கேன், இது வரைக்கும் இன்னுமே பொழப்பேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் லாஜிக்கு ஷார்ட்கட்டு கான்செப்ட் நேர்கோட்டில் பயணிக்கணும், ஃபார்முலா, அதுக்கும் மேப்புக்கு சம்மந்தம் இல்லை. ஸோ மூணுமே ஜிஎஸ் தமிழ் மேத்ஸை அது அதுக்கு அது எது மாதிரி நீங்கள் படிச்சு முடிங்க. இப்போதைக்கு படிச்சு முடிங்க, அது மட்டும்தான், வேற எதுவுமே பேசாதீங்க, வேற எதுவுமே பேசாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. படி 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 polity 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 economy unit six unit unit six படி, ஏத்தி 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 ஏத்தி, அது மட்டும் தான் இருக்கணும். Book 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 map map map. சரியா? ஸோ இப்போ நீங்கள் சில பேர் ஆப் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா, இல்லை யூடியூப்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருங்க, ஆப் ஸ்டூடெண்ட்ஸாக கூட இருங்க. சரியா? நம்ம அதிலே வந்து எல்லா பேட்சுக்கும் இன்ட்ரோ வீடியோ போட்டிருப்போம், எல்லாமே பார்த்துருப்பீங்க. யூடியூப் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பிளேலிஸ்ட்ல போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. ரைட்டா? ஃப்ரெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆப்ல சேர்ந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, பிளேபேக் ஸ்பீடு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிளேபேக் ஸ்பீடு ஹையா வச்சு நீங்க பாட்டு பார்த்துட்டு போயிட்டே இருங்க. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில பேருக்கு மட்டும் ஒர்க் ஆகலாம்னு சொன்னீங்க, அவங்க மட்டும் நான் ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். ரைட்டா? பிளேபேக் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. நோட்ஸ் கூட எனக்கு தெரிஞ்சு சும்மா ஓரளவு தான் எடுங்க, எடுக்காதீங்க நோட்ஸை. நீங்க எடுக்காதீங்கன்னா ஃபுல்லாக எடுக்காம விட்டுறாதீங்க. நோட்ஸ் அங்கங்க சும்மா ஹிண்டா எடுங்க, டைம் இல்லை அதுக்காக சொல்றேன். மற்றபடி பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா பின்னாடி நம்ம ரிவிஷன் பண்ணிடுவோம்.
ரிவிஷன் பண்றப்ப டக்குனு உங்க மைண்ட் செட் ஆயிடும். அதனால தான் சொல்றேன். அதனால உங்கள்கிட்ட பாக்கெட் நோட்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஆப்ல கொடுத்துருப்பேன்ல. இப்போ இப்போ கூட இந்த பேட்ச் ஆஃபீஸர் பேட்ச் பிளஸ் லாஸ்ட்டாக நம்ம போட்ட கேப்டன் பேட்ச், அது வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லா ஷெடியூல் படி போயிட்டு இருக்கு. ரைட்டா? நீங்க P D F pocket notes P D F revision வச்சுக்கிட்டு நீங்க பாட்டு கிளாஸை ஃபாஸ்ட்டாக போட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா எல்லாம் எல்லாம் ஃப்ரெஷர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்பேன். அதனால உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட்டாக முடிக்கணுங்கிற இதுல இப்போ இருப்பீங்க, அதுக்காக சொல்றேன். ரைட்டா? ஸோ அதனால பிளே பேக் ஸ்பீடை போட்டு போயிட்டே இருங்க. நீங்க பாட்டுக்கு நோட்ஸ் கூட அங்கங்க சும்மா எடுத்துட்டு போயிட்டே இருங்க. நோட்ஸ் கூட உட்காந்து எடுக்க டைம் இல்லை. இப்போ உங்களுக்கு புக் இருந்துச்சுன்னா ஓகே சூப்பர், பார்த்துட்டு அப்படியே புக்கை சும்மா பரட்டி பார்த்து முடிச்சு விட்டலாம். ஆக மொத்தத்தில் முடிக்கணுங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் முடிக்கணும், பதட்டம் இல்லாமல் முடிக்கணும். ஒரு ஒன்று எடுத்தனா ஒன்று ஃபுல்லாக முடிக்கணும். பாலிட்டியா பாலிட்டியை முடி, ஜாகிரஃபியா ஜாகிரஃபி முடி. ரைட்டா? ஸோ அப்படி முடிங்க. ப்ளஸ் ரிவிஷன் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸும் இப்போதைக்கு கோட் ரிவிஷனை பார்த்து கோட் ரிவிஷன் சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல இருக்கு. எல்லா சப்ஜெக்ட்டும் ரிவிஷன் நானே போட்டிருப்பேன். ஒரு ஒரு சப்ஜெக்ட்டையும் மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரத்தில் முடிச்சு விட்டுருப்பேன். சரியா? அதை பார்த்துருங்க. ப்ளஸ் இந்த வருஷத்துக்கான ரிவிஷன் ஒரு பேக்கேஜ், ஒரு அதாவது பேக்கேஜ்னா ஒரு பிளான் இருக்கு. சரியா? YouTube students plus app students எல்லாத்துக்கும் நான் அதை வரேன். சரியா? இப்போதைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தீங்க, அதை அடுத்து நான் வரேன். நமது ஒரே டார்கெட் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ். என்ன வேணா செய்யுங்க, இதில் ஒன்றும் நேர்மா நேர்மலாம் இல்லை, எப்படி வேணா படிங்க. ஷார்ட்கட்டை போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க, எதை வேணா செய்யுங்க. ஆக முதல்ல எக்ஸாமில் அடிச்சு தூக்கணும். ஏன்னா ஒரு கேள்வியில் நூற்றி எழுபத்தஞ்சு கேள்வி மேலே சரியாக வாங்கணும். உங்கள் இந்த பால் is in court, உங்கள் கோர்ட்டில் பால் இருக்குது, அதை வச்சிருக்க எப்படி வேணா விளையாடுங்க. பாலை எங்கிட்ட வேணா உங்கள் டேஸுங்க போட்டு பாலை. ரைட்டா? ஸோ கண்ணில் படுறதெல்லாம் படிச்சு முடிங்க. எதெல்லாம் கண்ணில் படிங்களோ எல்லாத்தையும் படிச்சு முடிங்க, சிலபஸ்க்கு உட்பட்டு. நீங்கள் பாட்டு சம்மந்தம் இல்லாமல் படிக்காதீங்க. ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ பக்காவாக மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். வேகமாக படிக்கிறதுக்கு மைண்டில் ஏற்றுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஈர்ப்பு வேணும், மேப்பு வேணும், அப்புறம் ஒரு சின்ன பேட்ரியாட்டிசம், ஒரு தேசப்பற்று வேணும், அப்புறம் நம்ம தான் பிரதமர்ப்பா, நம்ம நாடுப்பா, நம்ம தான் ஆட்சி செய்கிறோம்ப்பா, எப்படி எப்படி ஆட்சி செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக படிச்சு முடிச்சாலே ஓரளவுக்கு ஒன் செவன்டி ப்ளஸ் எடுப்பதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ரைட்டாங்க? ஓகே, பக்கா. ஸோ அடுத்து இன்னும் அடுத்தடுத்த வகுப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். ரைட்டா? அது கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்பு இருக்குது. ப்ளஸ் ரீசனிங், ரீசனிங் வந்து டாபிக் வைஸ்ன்னு கேட்டிருக்கீங்க. அது நான் ஷார்ட்கட்ஸ்ன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு எடுத்தோன்னா அது மொத்தமாக மைண்ட் செட் ஆகணும். அது easy, medium level, difficult level questions எல்லாமே உங்கள் மைண்டில் ஏறணும். அப்படின்னா தான் வீடியோ போடுவேன். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். YouTube students plus app students plus குறிப்பாக யூடியூப்ல ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? சும்மா பிசுறு அங்கங்கே சும்மா அங்கங்கே இருக்கிற ஒரு நாலஞ்சு சம் அப்படிலாம் இல்லை. ஒன்று எடுத்தால் மொத்தமாக முடியணும், மொத்தமாக உங்கள் கேரக்டரே மாறணும், நீங்களே அறிவாளியாக மாறணும். ஒரு நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு வைங்களேன், நான் கிளாஸில் இருக்க சம்மரை வச்சு நான் அறிவாளின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கிளாஸ் எடுக்க மாட்டேன். எடுக்கிறதுல நீங்களே அறிவாளியாக மாறிடணும். சரியா? நீங்களே உச்சக்கட்டத்தை தொட்டுறணும், உங்களோட என்லைன்மெண்ட் என்லைட்மெண்ட் ஆகணும் நீங்க. அதுக்காக தான் நான் எப்பவுமே ஒரு வீடியோவில் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களே மாற்றணும் தான் நான் முயற்சி செய்வேன். உங்களே மாற்றி விட்டா பிரச்சனை இல்லையே, நீங்க அப்படி மாறிட்டு பாஸ் பண்ணிடுவீங்களே, அதுக்காக தான். ரைட்டா? ஸோ அதனால வந்து அடுத்த வகுப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. Thank you students.